தேனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன் இரண்டாம் தேதி பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் தென்மண்டல செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி வழக்கறிஞர் சங்க தலைவர் செல்வன், கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், தாம்பரம் வழக்கறிஞர் சங்கத்தைச் சேர்ந்த ரகுராமன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டதை கண்டித்தும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும் என வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் பாண்டிமணி, மல்லீஸ்வரன், வீரசிவா, செல்வ மனோகரன், கார்த்திக், மலைமுருகன், ராம் பிரசாத் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.